வணக்கம் நண்பர்களே, இது நம்ம ThaiyalThurai யூடியூப் சேனல். இப்போ வந்து ஒரு போட் நெக் வந்து அளவு டாப்பாக கொடுத்துருக்காங்க. அந்த போட் நெக்கை வந்து இப்போ நார்மல் நெக்காக மாற்ற சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அளவு வந்து எல்லாமே சேம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே அளவு தான் இருக்கணும், திட்டம் எதுவுமே மாற்றக்கூடாது. ஆனால் இப்போ வந்து போட் நெக்காக இருக்கிறத லோ நெக்காக மாற்ற சொல்கிறாங்க. அதை எப்படி நம்ம வந்து அப்போ லோ நெக்காக மாற்றும் போது எவ்வளோ ஷோல்டர் வைக்கணும், என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, இதுதான் அந்த அளவு டாப் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து போட் நெக்கில் இருக்குது. இது நம்ம தச்சு கொடுத்த ப்ளவுஸ் இது டாப்பு தான். இப்போ நம்ம இதே மெஷர்மெண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆம்கோல் அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் எதுவுமே மாற்ற வேண்டாம், இப்போ நெக்கோட இது மட்டும் எனக்கு மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போட் நெக்கில் இருந்து நார்மல் நெக்காக மாற்ற சொல்லிட்டு லோ நெக் வைக்க சொல்லியிருக்காங்க. லோ நெக்கு எப்படின்னா ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழு, பேக் நெக் ஆறு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இதை வந்து கன்வெர்ட் பண்ணணும்னா இப்போ ஷோல்டர்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த போட் நெக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர்லாம் பெருசாக இருக்கும். அப்போ நம்ம லோ நெக் வைக்கும்பொழுது ஷோல்டர் அளவு மைனஸ் பண்ணணும். அப்போ எவ்வளோ மைனஸ் பண்ணணும் அதை வந்து அப்போ நம்ம பாடி லூஸ் ஆனால் சேஞ்ச் ஆயிடக்கூடாது, ஆமுல் அளவு சேஞ்ச் ஆயிடக்கூடாது. ஆனால் ஷோல்டர் வந்து கட் பண்ணும்போது இவ்வளோ தூரம் கட் பண்ணி இப்படி கொண்டு வந்தோம்னா அப்படியே எல்லாமே மாறும் இல்லையா, இந்த இந்த பொசிஷன் இதெல்லாம் மாறும். ஆனால் நம்மளோட அளவு வந்து body loose, upper chest, middle chest, இந்த மாதிரி வேஸ்ட் அளவு, ஆமூல் அளவு எல்லாமே சேமாக தான் வந்தாகணும். ஓகேவா? ஆனால் லோ நெக் வச்சாலும் அவங்களுக்கு ஷோல்டர் ப்ராப்ளம் வரக்கூடாது. இப்போ இந்த ஷோல்டரை வச்சு நம்ம லோ நெக் வச்சு கட் பண்ணி தைச்சோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷோல்டர் கலண்டுரும், ஷோல்டர் பால் வந்துடும், போடவே முடியாது, கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏன்னா இது வந்து போட் நெக்கு, இதோட அளவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணுவோம். இப்போ இதை வந்து நம்ம பழைய அளவு ஆக்சுவலாக எவ்வளோ அளவு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ நெக்கு இறக்க போகிறோமோ அந்த அளவுக்கு ஷோல்டரை மைனஸ் பண்ணலாம். அப்போ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் வந்து இந்த டாப் வந்து நம்ம ரெகுலராக தைச்சிக்கிட்டு இருந்த டாப் தான் இது. அவங்களுக்கு அளவுலாம் எடுக்கல, இது வந்து அளவு வந்து அவங்களுக்கு கொடுத்தது. ஓகேவா? இப்போ நம்ம அளவு அளவு எடுத்திருந்தோம்னா நமக்கு ஷோல்டர் அளவு இவங்களோட ஷோல்டர் அளவு நம்மகிட்ட இருக்கும். இப்போ நம்ம அளவுலாம் எடுக்கல, அவங்க டாப்லேயே கொடுத்துட்டு இப்போ இதை கன்வெர்ட் பண்ண சொல்றாங்க. அப்போ கன்வெர்ட் பண்ணும்பொழுது நம்ம அதை வந்து எப்படி இதை வந்து மாத்துங்கன்னு போது நம்ம ஆக்சுவலாக என்ன இருந்திருக்குன்றதை எப்படி செக் பண்ணணும். ஓகேவா? அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ பாருங்க, நேராக இந்த ஷோல்டர் கரெக்டாக எடுத்து விட்டு சம நிலையில வச்சு படிமானமாக போட்டு இப்போ இந்த ஸ்கேலை வந்து கரெக்டாக வச்சுட்டோம். இந்த உயரத்தில் நான் அதை வந்து, ஏன்னா இது வந்து நெக் வந்து அகலமாக இருக்கும் போட் நெக்கு, அதனால கிராஸில் பார்க்கக்கூடாது, உயரத்தை தான் நம்ம பார்க்கணும். உயரத்தில் பார்க்கும்பொழுது மூணே முக்கால் இன்ச்சு இருக்குது உயரத்தோட அளவு, நெக்கோட ஆழம் வந்து மூணே முக்கால் இன்ச்சு உயரத்தில் பார்க்கும்பொழுது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து எவ்வளோ வைக்க கேட்டிருக்காங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கு செவன் இன்ச்சஸும் பேக் நெக் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் கேட்குறாங்க, ஆறு ஏழு. அப்போ இந்த அளவுக்கு வைக்கும் பொழுது நம்ம என்னென்ன விஷயத்த கவனிக்கணும். ஏன்னா இப்போ எப்படியே நம்ம வச்சுட்டு இது இறக்கி வச்சு நம்ம இப்படியே வச்சு கட் பண்ணிடலாம் அப்படின்னா கட் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக இப்போ நீங்கள் இதெல்லாம் மடிச்சு போட்டு அப்படியே போட்டு வெட்டி பழகுறவங்களா இருந்தீங்கன்னா அப்போ நெக்கு எவ்வளோ கேட்குறாங்க, இவ்வளோ தூரம் கேட்டிருக்காங்க, அப்போ அப்படியே இதே இதெல்லாமே அப்படியே நம்ம ட்ராக் பண்ணிட்டு இந்த இறக்கத்துக்கு மட்டும் கழுத்தை மட்டும் இப்படி ஆழமாக வெட்டி கொடுத்துடலாம், தைச்சு கொடுத்துடலாம் அப்படின்னா நம்ம தைச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்களால போட முடியாது, கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வந்துடும். ஓகேவா? அப்போ நம்ம எப்படி அதை வந்து பண்ணணுன்றதை உங்களுக்கு சொல்லி தரேன். இப்போ இந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிறது என்ன ஷோல்டர் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இங்கே இருக்கிற ஷோல்டர் இதில் என்ன ஷோல்டர் இருக்குன்னு பார்க்கணும். பதினேழு இன்ச்சு இருக்கு. ஓகேவா? இதில் பதினேழு இன்ச்சு இருக்கு. அப்போ இதுல இந்த ஆழம் வந்து எவ்வளோ இறங்கி இருக்கு, மூணே முக்கால் இன்ச்சு இருக்கு. ஓகேவா? அப்போ நமக்கு வந்து இதில் மூன்றரை இன்ச்சுன்னா கூட மூன்றரை மூன்றரை இன்ச்சு நம்ம கணக்கு வச்சுக்கிடுவோம். மூன்றரை இன்ச்சு அப்படின்னா பாருங்க, அதுல பாதி எவ்வளவுனா ஒன்னே முக்கால் இன்ச்சு. இந்த ஒன்னே முக்கால் இன்ச்சு இந்த ஷோல்டரோட கண்டிப்பா நம்ம ஆட் பண்ணியே ஆகணும். ஓகேவா? இந்த ஷோல்டரோட ஒன்னே முக்கால் இன்ச்சு நம்ம ஆட் பண்ணா அதோட முழு ஷோல்டர் அவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு நம்ம ஆட் பண்ணலாம், ஒன்னே முக்கால் ஆட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து மூணே முக்கால் இருக்கு, அதனால நம்ம ஒன்னே முக்காலே கணக்கு வச்சுக்கலாம். ஒன்னே முக்கால் நம்ம ஆட் பண்ணோம்னா எப்படி பதினேழு கூட ஒன்னே முக்கால் ஆட் பண்ணணும். இப்போ இவங்களுக்கு இருக்குது, ஆனா இவங்க நல்ல பெரிய உடம்பு, தசையெல்லாம் பெருசா இருக்கும், ஷோல்டர்லாம் பருமனான ஷோல்டரு, பெரிய ஷோல்டரு, பெரிய அளவு தான் இவங்க அளவு. ஓகேவா? அப்ப நமக்கு பதினேழு இன்ச்சு கூட ஒரு ஒன்னே முக்கால் இன்ச்சு நம்ம ஆட் பண்ணணும். ஒன்னு ஒன்னே முக்கால் பத்து பதினெட்டே முக்கால் இன்ச்சு இவங்களுடைய ஷோல்டரு. இயல்பா எடுக்கும்பொழுது இவங்களுக்கு கண்டிப்பா பதினெட்டரை பதினெட்டே முக்கால் இருக்கும். அப்ப பதினெட்டுனா கூட நம்ம கணக்கு வந்து பதினெட்டுன்னு வச்சு இப்ப நம்ம எவ்வளவு இறக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம மைனஸ் பண்ணி வச்சா அவங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டா வரும். இப்போ இதுக்கு பதினெட்டுன்னு சொல்லிட்டு எழுதிடுங்க. பதினெட்டுன்னு எழுதிட்டு இப்போ அதுல இருந்து நம்ம மைனஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இதை அளவு எழுதிட்டு இந்த பாடி அளவெல்லாம் நம்ம எழுதிட்டு இந்த அளவுகளை நம்ம திருத்தி எழுதிட்டு அதை அப்படியே ரெடி ரெடி அளவுன்னு வச்சு கட் பண்ணிக்கலாம். இது நம்ம இது இதை வச்சாலும் நம்ம இந்த பதினேழு இன்ச்சு இந்த நெக்கோட ஆழம் அகலம் இதை தானே அப்படியே வச்சு ரெடின்னு சொல்லி கட் பண்ணுவோம். அப்ப இதை நம்ம அளவுகளை அப்படியே இந்த மாதிரி மாத்திட்டு பாடியோட அளவு இதெல்லாமே நம்ம வச்சு ரெடின்னு வச்சு கட் பண்ணிட்டோம்னா பக்காவா ஃபிட்டிங் சூப்பரா வந்துடும். எல்லாமே ரெடி அளவுல வர்றது. சரி, இப்போ எவ்வளவு வைக்க போறோம்? இப்போ இவங்களுக்கு வந்து நமக்கு எவ்வளவு வந்துருந்துச்சு? பதினேழு இருந்தது, ஒன்னே முக்கால் இன்ச்சு ஆட் பண்ணோம், ஒன்றரை இன்ச்சுனா கூட பதினெட்டு வந்திருக்கு. ஓகேவா? பதினெட்டு இன்ச்சு வச்சுக்கலாம். பதினெட்டு இன்ச்சில் இப்போ நெக்கோட ஆழம் வந்து ஃப்ரண்ட் நெக்கு ஏழு, பேக் நெக்கு ஆறு. ஃப்ரண்ட் ஏழு கேட்குறாங்க, பேக் ஆறு கேட்குறாங்க. அப்போ அந்த ஆறு இன்ச்சு இருக்குல்ல, எது மேலே இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெக்கோட அளவுல தான் ஷோல்டர் வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். நம்ம திரும்ப ஃபுல்லாக மைனஸ் பண்ற மாதிரி கணக்கு வச்சு போறோம். அப்போ அதில் எவ்வளோ மைனஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆறு இன்ச்சு, அதுல பாதி மூணு, அதுல பாதி மூணுனா இப்போ பதினெட்டரை, பதினெட்டரைல மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணணும். பதினேழரை, பதினாறரை, பதினஞ்சரை. இந்த பதினஞ்சரை தான் இந்த இந்த வைக்க போற நெக்குக்கு ஷோல்டர் வைக்கணும். இப்போ இதுல பதினேழு இருக்கு, நம்ம பதினஞ்சுல வைக்கிறோம். இப்போ இதுல பதினேழு இருக்கு, நம்ம அப்படியே வந்து ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சோம்னா கணக்கு மாறிடும். ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்றதா ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்றதான்னு தெரியாம நம்ம இன்னும் கொஞ்சம் மைனஸ் பண்ணிக்கிறோம். ஒரு அரை இன்ச்சு இந்த பக்கம் அரை இன்ச்சு இந்த பக்கம் அரை இன்ச்சு மைனஸ் பண்ணோம்னா ஒன்னு இன்ச்சு தான் கணக்கு போல வரும். அப்ப நமக்கு கணக்கு மாறிடும். அப்ப நம்ம சரியா துல்லியமா செய்யணும்னா இதோட முழு சோல்டு எவ்வளவு இருந்திருக்கும் அப்படின்றத கணக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க எவ்வளவு நெக்கு கேட்டாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி எது நெக்கு மேல இருக்கோ எட்டு ஏழு அப்படின்னா ஏழு தான் கணக்குல எடுக்கணும். எட்டு ஆறு அப்படின்னா ஆறு தான் கணக்கு எடுக்கணும். இப்போ ஏழு ஆறு, அப்ப மேல இருக்கிறது ஆறு தான். அந்த ஆறை கணக்குல எடுத்தோம்னா பர்ஃபெக்டா வந்துடும். இப்போ நான் வந்து இதுல வந்து மூணு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணி பதினெட்டுல மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டோம்னா பதினஞ்சரை. அந்த பதினஞ்சரை தான் நமக்கு ரெடி ஷோல்டர். ஓகேவா? அந்த பதினஞ்சரை நம்ம ரெடி ஷோல்டர் வச்சு கட் பண்ணிடுவோம். அடுத்தது இந்த பாடி அளவு எல்லாமே இப்போ நெக்கோட ஆழம் இந்த நெக்குக்கு இப்போ சப்போஸ் அவங்க என்ன இறக்கி கேட்கறாங்கன்னா இன்னும் நமக்கு மைனஸ் ஆகும். அப்ப என்ன ஆகும்னா டிராயிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இதோட அமைப்பு மாறும். இப்போ ஆமுல் இங்க ஷோல்டர் வந்து இங்க வந்துருமா, பதினேழு இருந்தது, இந்த பக்கம் முக்கால் இன்ச்சு இந்த பக்கம் முக்கால் இன்ச்சு வந்துடும். அப்ப அந்த முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்த உடனே திரும்ப இந்த ஆமுலோட அளவு சேராது. இது இதை மடிச்சு போட்டுலாம் கட் பண்ண முடியாது.
இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஈஸி மெத்தேடுன்னு சொல்லிட்டு அப்படியே மடிச்சு போட்டு பத்து நிமிஷத்துல கட்டிங் பண்ணிடுறேன், டாப் சுடிதார் வந்து பத்து நிமிஷம் கட்டிங் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரெண்டிங் எல்லாம் ஆயிட்டு போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அந்த மாதிரிலாம் நீங்க போட்டீங்கன்னா பத்து நிமிஷத்துல வெட்டலாம் அப்படி இதே மடிச்சு போட்டு வெட்டலாம்னு வெட்டினீங்கன்னா இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணும்பொழுது உங்களால பண்ணவே முடியாது. இந்த மாதிரி மாற்றங்கள் கேட்கும்போது அதுக்கு நீங்க வந்து அதை தைக்கவும் முடியாம போயிடும். அப்ப அதெல்லாம் எப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி நீங்க அளவா எழுதி மாத்திக்கிட்டேன்னா மாத்திக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆமுல் அளவு எழுதணும். இந்த ஆமுல் அளவு என்ன இருக்கோ அந்த ஆமுல் அளவு இருபத்தி நாலு இன்ச்சு அவங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இன்ச்சு ஆமுல் ஆமுல் அளவு. இப்ப நம்ம இங்க வந்ததுக்கு அப்புறம் சோல்டர் மட்டும் மைனஸ் பண்ணோம்னா அப்ப அது இங்க இருந்து இப்படியே கட் பண்ணி இதுல கொண்டு போய் சேர்த்தணும். இங்க நம்ம மடிச்சு போட்டு வெட்டுறோம். சரி, சோல்டர் மட்டும் இப்படி வளர்த்து வெட்டினோம்னா இருபத்தி நாலுன்றது இருபத்தஞ்சு இல்ல இருபத்தி ஆறா மாறிடும். ஏன்னா இங்க இருந்து அப்படியே ஆமுல் அளவு பெருசாயிரும், இருபத்தி ஆறா மாறிடும். ஓகேவா? அப்ப நமக்கு இருபத்தஞ்சு இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு வேண்டாம் வர வேண்டியது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அப்படி வரும். அப்ப லூஸ் விழுகும். ஆம்கோ லூஸ் இருந்தாலும் சோல்டர்ல கம்ப்ளைண்ட் வரும். அப்ப ஆம்கோ லூஸ் வரக்கூடாது. நமக்கு எக்ஸாக்டா இங்க வச்சிடணும். அப்படியே அப்ப மேலே ஏறும். என்ன ஆகும்னா இப்ப இந்த ஆம்கோட ஆழம் வந்து நமக்கு கொஞ்சம் மேலே ஏறும். மேலே ஏறினாலும் அந்த இடத்துல தான் நமக்கு அப்பர் செஸ்டோட அளவு வரணும். அப்பர் செஸ்டோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தோரு இன்ச்சு. அந்த இடத்துல தான் ஐம்பத்தோரு இன்ச்சு வரணும். அந்த அப்பர் செஸ்டோட அளவு அந்த இடத்துல தான் அந்த ஐம்பத்தொன்னு வரணும் வரணும். நெக் அப்படியே ஆமுல் மேலே ஏறுதோ அந்த இடத்துல. ஏன்னா இது திறக்கிற தன்மை வரும்போது ஆமுல் இறங்கும். ஓகேவா? ஏன்னா எதுக்காக நம்ம மைனஸ் பண்றோம்? இறக்கும் அப்படிங்கிறதுனால. எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழம் இறங்குதோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மைனஸ் பண்ணுவோம். மைனஸ் பண்ணப்ப திரும்ப போடும்போது இயல்பு நிலைக்கு அங்க வரும். இந்த இப்படி வெளியே வரும்போது ஆம்கோல் இறங்கும். ஓகேவா? இப்ப ஏன் ஆம்கோல் இப்ப இறங்கி இருக்கு அப்படின்னா திறக்கத்தன்மை கம்மியா இருக்கும்போது இறங்கி இருக்கும். இன்னும் க்ளோஸ் நெக் வச்சோம்னு வைங்களேன், இன்னும் ஆம்கோல் இறங்கி வரும். ஏன்னா அவங்களுக்கு இறங்குற தன்மை வந்து விரியிறும் போது இறங்கும். அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா அட்ஜஸ்ட் ஆயிரும். இதுதான் கணக்கு. ஓகேவா? இந்த மாதிரியான முறையில தான் நம்ம வந்து பண்றது. இப்ப நீங்க வந்து அடுத்து கன்வெர்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த மெத்தட்ல பண்ணிட்டு அந்த அளவுகளை மாற்றங்கள் செய்யுங்க. அந்த மார்க் நம்ம அளவெல்லாம் எடுத்துட்டு தான் பண்ணணும். இதை நீங்க போட்டு வெட்டக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்படி மடிச்சு நாலாம் மடி ஃபோல்டு பண்ணி அப்படியே வச்சு அப்படி ஈஸி மெத்தேடு அப்படின்னு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஈஸி மெத்தேடு அப்படின்னு. நீங்களும் சரி நம்ம ரொம்ப ஈஸி தானே, அப்படியே ஜெராக்ஸ் மெத்தேடு தானே, இப்படி போட்டு ஈஸியா எடுத்துடலாம். பாருங்க, அப்படியே மடிச்சு போட்டு அப்படியே இங்க ஒரு மார்க்கு, இங்க ஒரு மார்க்கு, இதுல ஒரு மார்க்கு, அப்படியே இங்க ஒரு மார்க் போட்டு அவ்வளவுதான், ஈஸி. அப்படியே ஒரு ஒரு ஒன் இன்ச்சு சிலிம் தையலுக்கிற அளவு போட்டுருந்தா ஈஸி தான். ஆனா இப்ப நீங்க மாத்தும் போது இந்த மாதிரி இறக்கும் பொழுது ஏற்றும் போது ஷோல்டர்லாம் மாத்தும் போது இந்த மார்க்கை நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை மாத்தினீங்கன்னா தப்பாயிரும். ஓகேவா? அதனால நீங்க இந்த கன்வெர்ட் இந்த மாதிரி அளவுகளை எடுத்து இந்த மாதிரி புரிதல்ல செய்யுங்க, சூப்பரா வரும். இப்போ இவங்க வந்து லோ நெக்கை கொடுத்து ஹை நெக்கை மேல மாற்ற சொன்னாலும், ஹை நெக்கை கொடுத்து லோ நெக்கை மாற்ற சொன்னாலும் இந்த ஃபார்முலா தான். ஓகேவா? எதற்காக நான் வந்து இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன் அப்படின்னா, நம்மளே நம்ம மேம்படுத்திக்கணும். நம்ம என்னன்னா நம்ம அந்த மாதிரி நாளா போட்டு மடிச்சு போட்டு நம்ம கட் பண்ணிட்டு இருந்திருப்போம். நம்ம சுடிதார் கட் பண்ணுவோம், ஈஸியா இருக்கேன்னு சொல்லி கஸ்டமர் வந்து எந்த சேஞ்சும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த மாதிரி மார்க்லாம் போட்டு கட் பண்ணியிருப்போம். ஆனா நமக்கு என்ன செய்யறோன்னே தெரியாது. அதை கன்வெர்ட் பண்ண என்ன அளவு வந்திருக்கு, எப்படி எல்லாம் அந்த வடிவங்கள் வருது, எப்படி நம்ம வந்து மாற்றிக்கணும், ஏதாவது சேஞ்சஸ் பண்ண சொன்னாங்கன்னா எப்படி பண்ணணும்னு நமக்கு தெரியாம இருந்திருக்கும். அப்போ நம்ம இதை நம்மளை மேம்படுத்தணும் அப்படின்னா அவங்க எப்படி என்ன சொல்லி கரெக்ஷன் சொல்லி கொடுத்தாலும் எந்த மாற்றங்கள் கேட்டாலும் நம்மளால செய்ய முடியணும். அது நம்ம தையல் துறையை சார்ந்து நம்ம தையல் கலைஞர் நம்ம நம்ம வந்து சிறந்த தையல் கலைஞர் இருக்க முடியும். ஏன்னா இப்போ உங்களுக்கு இது தெரியாதா, அப்போ இதை மாற்ற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல தடுமாறக்கூடாது இல்லையா? அப்போ இறக்க சொல்லும் போதோ ஏற்ற சொல்லும் போதோ காலர் நெக் வைக்க சொல்லும்போது காலர் நெக்கு டாப் கொடுக்குறாங்க. இப்போ இதே இதை காலர் கொடுத்தாங்கன்னா நம்ம லோ நெக் வைக்க போறோம் அப்படின்னா அதை என்ன பண்ணணும்? இப்போ லோ நெக் கொடுக்குறோம். இப்போ பாடி லூஸ் வந்து இதில் கண்டிப்பாக மைனஸ் பண்ணணும். இதுல என்ன அப்படின்னா பாடி லூஸை வந்து நம்ம வந்து அப்படியே வைக்கக்கூடாது. அது நான் உங்கள்கிட்ட குறிப்பிடணுன்றதுக்காக நினச்சிருந்தேன். இப்போ நம்ம இது வந்து ஐம்பத்தோரு இன்ச்சு அப்பர் செஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இவங்களுடைய அளவு வந்து ஐம்பத்தொன்னு. இப்போ நெக்கு வந்து ஆமுலுக்கு கீழே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா பாடி லூஸ் வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். ஏன்னா விரிய தன்மை வருது பார்த்தீங்களா? ஆம்கோலை டச் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம மார்க் போடும் பொழுது அந்த ஆம்கோலை விட இறங்குச்சு கழுத்து அப்படின்னா நம்ம வந்து பாடி லூஸ் விரிய தன்மை வரும். அப்போ அரை இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேவா? எவ்வளவு ஆம்பளை விட எவ்வளவு இறங்குதோ ஆம்கோட ஹைட்டுன்னு ஒன்று வரும். நம்ம இப்போ வந்து நம்ம கட் பண்ண போறோம், லோனை கட் பண்ணும்போது ஆம்கோல் மேலே ஏறும். அப்போ நெக்கு ஒரு அளவு பேக்கில் ஏழு கேட்டிருக்காங்க, ஃப்ரண்ட்ல ஏழு, பேக்கில் ஆறு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ஏழும் அது டச் ஆகுதா இல்லை நெக்கு இறங்கி வருதா அப்படின்னு பார்த்துட்டு நெக்கு இறங்குச்சுன்னா அந்த நெக்கு எவ்வளோ இறங்குதோ ஒரு இன்ச்சு இறங்குச்சுன்னா அதுல பாதி அளவு பாடி லூஸ்ல மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அப்போ அரை இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ நமக்கு பாடி லூஸ் மைனஸ் பண்ணிட்டா அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் அப்படியே இருக்கும், எந்த மாற்றமே தெரியாது. எப்போ இப்போ இதுல என்ன ஃபிட்டிங் இருந்துச்சோ அந்த ஃபிட்டிங் வந்து இவ்வளவு சேஞ்சஸ் பண்ணியும் அதை போட்டா அதே மாதிரி வந்திருக்கும். எந்த நம்ம கரெக்ஷன் பண்ணதே அவங்களுக்கு தெரியாது. ஓகேப்பா சூப்பரா இருக்கு, நான் சொன்ன விஷயம் எல்லாமே பண்ணிருக்கீங்க, ஆனா ஃபிட்டிங் அதே ஃபிட்டிங் இருக்கு, இந்த ட்ரெஸ் எப்படி போட்டோமோ அந்த ஃபிட்டிங் அப்படியே வந்துடும். அதுதான் நம்மளுடைய அந்த கத்துக்கிற திறமையா இருக்கணும். இப்படிதான் நம்ம கத்துக்கிட்டு ஒரு விஷயத்தையும் நம்ம மேம்படுத்தி மேம்படுத்தி தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம எல்லா விஷயத்தையுமே நம்ம எப்படி கொடுத்தாலும் நம்ம பரவாயில்ல, எனக்கு எந்த ட்ரெஸ் வேணாலும் அளவு ட்ரெஸ் கொடுங்க, நான் அதுல இருந்து நான் கன்வெர்ட் பண்ணி தைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ற கரெக்ஷன்களை நம்ம தைரியமா எடுத்து செய்ய முடியும். தொடர்ந்து நம்ம ThaiyalThurai சேனலை பயணிக்கலாம். நன்றி.